இப்போ நம்ம பார்க்க போகிற திரைப்படம் tovino thomas நடிப்பில் ஒரு மலையாள கிரைம் த்ரில்லர் படமாக சென்ற வாரம் திரையரங்கில் வெளியான AnweshippinKandethum. இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். போலீஸ் ஸ்டேஷனில் என் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்ற அப்பா, அதன் பிறகு அந்த பொண்ணு என்ன ஆனா அப்படிங்கிற தேடுதல் வேட்டையில் இறங்குற போலீஸ், இதன் பிறகு இந்த கேஸில் அவங்களே எதிர்பார்க்காத விஷயங்கள் நடந்துச்சு, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறது தான் படத்துடைய மீதி கதை, அப்புறம் திரைக்கதை. இப்போ இந்த படத்துடைய முதல் பாசிட்டிவ் என்னன்னா இந்த படத்துடைய இரண்டாம் பாதியே சொல்லலாம். இந்த படம் வந்து முதல் பாதியில் வேற ஒரு படமாகவும் இரண்டாம் பாதியில் வேற ஒரு படமாகவும் தான் இருக்கும். மொத்தத்தில் ஒரு ஆந்தாலஜி படம் பார்த்த ஒரு ஃபீலை தான் இந்த படம் வந்து எனக்கு தந்துச்சு. முதல் பாதியில் சொல்ல வந்த அந்த ஒரு கதை, அந்த ஒரு தாக்கத்தோட இன்டர்வல் வந்து முடியுது. அதுக்கப்புறம் இரண்டாவது பாதியில் வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக போகுது. இதில் இரண்டாம் பாதி கதையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நீட்டாகவே அந்த இன்வெஸ்டிகேஷனை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அந்த ஒரு எட்ஜ் ஆஃப் the seat மொமெண்ட்ல வந்து கடைசி வரை வச்சிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் செகண்ட் ஹாஃப் கதைக்களம் நடந்த அந்த ஒரு இடம். உண்மையாகவே எங்கே ஃப்ரேம் வச்சாலும் பார்க்க அழகா இருக்கிற கேரளாவை இன்னும் அழகா கேமரா மூலமாக காமிச்சிருக்காங்க. அதை ரசிக்கிறதுக்காகவே நம்ம செகண்ட் ஹாஃப் முழுக்கவுமே கண்ணிமைக்காம பார்க்கலாம். அதன் பிறகு கிளைமேக்ஸ்ல இவங்க வச்சு ஒரு எதிர்பார்க்காத ட்விஸ்ட், சத்தியமா நம்மளால அந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே நீட்டா தாறுமாறா அந்த ட்விஸ்ட்டை வந்து வச்சிருந்தாங்க. இப்போ வர நிறைய த்ரில்லர் படங்களுக்கு கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை என்னதான் இவங்க புதுசாக யோசிச்சு வச்சிருந்தாலும் நம்மளால ரசிக்க முடியாத ஒரு தன்மையை தான் அது வந்து ஏற்படுத்துது. அதுக்கு காரணம் படம் முழுக்க இவங்க பண்ற ஸ்கிரீன் பிளேல ஏதாவது ஒரு ஃபிளா வந்து இருந்துட்டே தான் இருக்கும். இந்த படத்துல செகண்ட் ஹாஃப்ல இருந்தே படம் வந்து நல்லா ஒரு ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன்ல போறதுனால கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை வந்து நம்ம நல்லா ரசிக்க முடியுது. அதுதான் வந்து இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இப்படி அமைஞ்சதுக்கு ஒரு பெரிய பிளஸ். இப்போ இந்த படத்துடைய மியூசிக் வந்தீங்கன்னா santhosh narayanan தான் இந்த படத்துடைய மியூசிக் அமைச்சிருக்காரு. தீயும் வந்து இதில் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அந்த பாட்டு வந்து ஸ்டார்டிங்லேயும் வருது, எண்டிங்லேயும் வருது. அதுவுமே கேட்க நல்லா தான் இருந்துச்சு. ஒரு த்ரில்லர் படத்துக்கு பிஜிஎம் எப்படி இருக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக போட்டிருக்காரு. santhosh narayanan அப்படின்னு நம்ம நினைச்சாலே உடனே நமக்கு ஞாபகம் வர்றது டப்பாங்குத்து பாடல்கள் மட்டும்தான். அதில் தான் இவர் வந்து பேர் போன ஒரு ஆள். இவர் இதில் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு நினைப்புல தான் படம் பார்த்தோம். ஆனால் டப்பாங்குத்தை தாண்டி இவர் ஒரு சில ஃபீல் குட் சாங்கும் உருவாக்கியிருக்காரு. ஓவராலாக ஒரு ஆல்ரவுண்டர் இவர் அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கிற அளவுக்கு இந்த படத்துக்கு பிஜிஎம் என்ன தேவையோ அதை நல்லாவே போட்டிருக்காரு. அடுத்ததா இதை எப்படி விட முடியும்? ஒன் மேன் ஷோ படம் முழுக்கவே ஒரே ஒரு கேரக்டர் மனசுல நிற்குதுன்னா அது கண்டிப்பா tovino thomas ஆக தான் இருக்க முடியும். அவர் கூட ஒரு 2-3 பேர் வர்றாங்க. இருந்தாலுமே tovino thomas மிஞ்ச அங்க ஒரு கேரக்டருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவரால் ஒரு கேரக்டர் கொடுத்தா எந்த அளவுக்கு உயிரோட்டமாக எடுத்துட்டு போக முடியுமோ அதை இந்த படத்துலையும் அவர் பண்ணியிருக்காரு. ஒரு கம்ப்ளீட் ஆக்டர் அவர் அப்படின்னே சொல்லலாம். பர்சனலாக எனக்கு tovino thomas ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் சூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட், அதை அவர் டெலிவர் பண்ணுற விதம், இதெல்லாம் பார்த்து அவருக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஃபேன். அதனால் மட்டும் நான் இதை சொல்லலை. உண்மையாகவே tovino thomas வந்து நம்ம இந்தியன் சினிமாவில் ஒரு அண்டர் ரேட்டட் ஆக்டர். எப்படி நம்ம தனுஷ், கன்னடாவில் ரக்ஷித் செட்டி, தெலுங்குல நானி இவங்களை எல்லாம் கொண்டாடுறோமோ அந்த வரிசையில் இவரையும் சேர்க்கணும். அடுத்ததாக இந்த படத்துடைய நெகட்டிவ் அப்படின்னு வந்தீங்கன்னா இந்த படத்துடைய முதல் பாதியை ஒரு பெரிய நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃப்ளா வந்து படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கண்டிப்பாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். பட் ரொம்ப மோசமாக கிடையாது அப்படின்னாலுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போனது தான் ஆடியன்ஸை அப்படி நினைக்க வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவங்க சொல்ல வந்த கதை, அதுக்கப்புறம் இன்டர்வல் இவங்க முடிச்ச விதம் வந்து எனக்கு என்னவோ பெருசாக பிடிக்கல.
மேபி பார்க்குற ஆடியன்ஸ் யாருக்காவது பிடிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமார் தான். அதுக்கப்புறம் கேரக்டர் ரைட்டிங்கும் Tovino Thomas தவிர்த்து ஒரு 2-3 பேரை தவிர்த்து மற்ற யாருக்குமே பெருசாக கேரக்டர் ரைட்டிங் எதுவுமே கிடையாது. படம் பார்த்த பிறகு Tovino Thomas மட்டும்தான் மனசுல நிற்கிறாரு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் ட்விஸ்டில் வர்ற அந்த ஒரு கேரக்டர் அதுவுமே வந்து நல்லா இருக்கு. இதை தவிர்த்துட்டு பெருசாக கேரக்டர் ரைட்டிங் எதுவுமே இந்த படத்துக்கு கிடையாது. அதுவுமே வந்து ஒரு நெகட்டிவாக இந்த படத்துக்கு இருந்துச்சு. இதை தவிர்த்துட்டு இந்த படத்தில் பெருசாக நெகட்டிவ்னு சொல்ல எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் ஒழுங்காக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல மலையாள த்ரில்லர் படம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இப்போ ஒன்றும் கெட்டு போல. இந்த படத்தோடைய இந்த செகண்ட் ஹாஃப் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டுக்காகவே கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு டீசென்டான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் தான் இது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா தேட்டரில் போய் பாருங்க. சென்னையிலே இந்த படம் வந்து நிறைய தேட்டரில் சப்டைட்டிலோட ஓடுது. இந்த படத்துக்கு நம்ம filmi dood தரக்கூடிய ரேட்டிங் 3 out of 5. மேலும் இதே போன்று ஒரு ரிவ்யூ சந்திப்போம்.